இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் நீதிமொழிகளின் புஸ்தகம் 23வது அதிகாரம் 5வது வசனம். இல்லாமல் போகும் பொருள் மேல் உன் கண்களை பறக்க விடுவானேன்? அது கழுகை போல சிறகுகளை தனக்கு உண்டு பண்ணிக்கொண்டு ஆகாய மார்க்கமாய் பறந்து போம். இல்லாமல் போகும் பொருள் மேல் உன் கண்களை பறக்க விடுவானேன்? முந்தின வசனத்துல ஐஸ்வர்யவானாக வேண்டும் என்று பிரயாசப்படாதே, சுயபுத்தியை சாராதே என்று சொல்லப்பட்டிருப்பதனால இந்த இல்லாமல் போகும் பொருள் ஐஸ்வர்யம் என்று அறிந்து கொள்ளலாம். ஐஸ்வர்யம் செல்வம் ஒரே இடத்தில் இருக்காது. செல்வம் செல்வோம் என்று பறந்து போய்விடும். வீடு ஆஸ்தி ஆகியவைகள் இயற்கை சீற்றங்கள் பூமி எதிர்ச்சி வந்தால் உருக்குலைந்து அழிந்து போய்விடும். பொன் வெள்ளி பணம் நகைகள் யாவும் ஒரே நாளில் நம்மை விட்டு ஓடிப்போகும். கேரளா வயநாட்டில் நள்ளிரவில் பேரழிவு வந்து அனைத்தையும் வாரிக்கொண்டு சென்றது போல எல்லாவற்றையும் அடித்து சென்றுவிடும். ஒரே நாளில் அனைத்தையும் இழந்து போனார்கள். அதன் மேல் கண்களை வைக்காதபடி, தேவைக்கு மேல் சேர்க்காதபடி, அதன் மேல் நோக்கம் இல்லாதபடி, இறுதியில் நாம் செல்ல வேண்டிய, அதாவது மரணத்துக்கு பிற்பாடு நாம் செல்ல வேண்டிய மேலானவைகளை நாடி தேட வேண்டும். செல்வம் என்றைக்கும் நில்லாது. கிரீடம் தலைமுறை தலைமுறை தோறும் நிலை நிற்காது. ஒரு இரவு போதும் ஆட்சி மாற, ஆட்சி கவிழ. உண்மையுள்ள மனிதன் பரிபூரண ஆசிர்வாதங்களை பெறுவான். ஐஸ்வர்யவானாக தீவிரிக்கிறவன் தண்டனைக்கு தப்பான். தவறான வழியிலே பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு கூட செயல்படுகிற மக்கள் தேவன் அளிக்கும் தண்டனைக்கு தப்பிச் செல்ல முடியாது. கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு வேதனையை கூட்டார். வேதனை இல்லாத ஆசீர்வாதத்தை கொடுக்கிறவர் தேவனாகிய கர்த்தர் மாத்திரமே. பணம் எல்லாவற்றுக்கும் உதவும். பணம் இல்லாமல் நம்மால் வாழ முடியாது. ஆனால் பணம் மட்டுமே வாழ்க்கையாகாது. உலகத்தில் நாம் வாழ பணம் தேவையானது. பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாக இருக்கிறது. செல்வத்தின் மேல் மாத்திரமே தன்னுடைய முழு நம்பிக்கை வைத்திருக்கிற மக்கள் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார். இங்கு ஒருவேளை செல்வந்தர்களாக இருக்கலாம், ஆனால் அவர்கள் பரலோக ராஜ்யத்திலே மிகவும் ஏழைகளாக இருப்பார்கள். பரலோக ராஜ்யத்திலே உங்கள் பொக்கிஷங்களை சேர்த்து வையுங்கள் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார். பரலோக ராஜ்யத்திலே எப்படி பொக்கிஷங்களை சேர்த்து வைப்பது? ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான். ஏழை எளிய மக்களுக்கு நாம் செய்கிற உதவி அது நம்முடைய கணக்கிலே பரலோகத்திலே வைக்கப்பட்டிருக்கும். உங்கள் பொக்கிஷம் எங்கேயோ அங்கே உங்கள் இருதயம் இருக்கும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார். நம்முடைய பொக்கிஷம் எங்கே இருக்கிறது? ஆராய்ந்து பார்ப்போம், ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டு கொண்டவரே, நிலைத்து நிற்காமல் இல்லாமல் போகிற பொருளுக்காக எங்களுடைய கண்களை பறக்க விடாதபடி மேலானவைகளை நாடி தேடத்தக்கதான கிருபை தரும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த உலகத்திலே நாங்கள் ஒன்றும் கொண்டு வந்ததில்லை, இங்கிருந்து ஒன்றும் கொண்டு போவதும் இல்லை. உம்முடைய வார்த்தையின்படி கேட்டு அதன்படி நடக்கவும், உம்முடைய சித்தத்தை எங்கள் வாழ்க்கையிலே நிறைவேற்றவும், மேலான காரியங்களையே நாடி தேடத்தக்கதான கிருபை தரும்படியாய் எங்கள் ஒவ்வொருவரையும் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.